இன்றைய விசேஷம். இன்றைக்கு ஒரு அற்புதமான நாள், ஆணி திருமஞ்சனம். முதல்ல ஆணி திருமஞ்சனம்னா என்ன? பெரும்பாலானவர்களுக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு புது தகவலாக தெரியாமல் இருக்கும், அல்லது தெரிந்த தகவலை நினைவூட்டி கொள்ளலாம். அப்போது ஆணி திருமஞ்சனம், திருமஞ்சனம்னு சொன்னால் அபிஷேகம். பெருமாள் கோயிலெலாம் நீங்கள் போனீங்கன்னா திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆணி திருமஞ்சனம் ஆணி மாதத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகம். அப்போ ஆணி மாதத்தில் அபிஷேகம், ஆணி திருமஞ்சனம் சொன்னால் இது சிவபெருமானுக்கு, நடராஜ பெருமானுக்கு, சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடியவருக்கு. எங்கே விசேஷம் அப்படி சொன்னால் பஞ்சபூத ஸ்தலங்கள், அதில் ஆகாச ஸ்தலம்னு சொல்லக்கூடிய சிதம்பரம், அந்த இடத்துல இது விசேஷமாக இருக்கும். சிதம்பரம் அப்படி சொல்லும்போது கோவில்னு சொன்னாலே சிதம்பரம் தான் சைவத்தில். வைணவத்தில் அதாவது பெருமாளுக்கு ஒரு கோவில் அப்படின்னு சொன்னாலே இது ஸ்ரீரங்கம் தான். அது குறிப்பிட்டு கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவிற்கு விசேஷமான ஸ்தலம் இங்கே விசேஷம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தேசமெங்கும் உலகமெங்கும் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் அங்கே இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு அபிஷேகங்கள் இன்றைய நாளில் நடக்கும். இது இந்த ஒரு நாள் நடக்கக்கூடிய ஒரு விசேஷம், ஒரு விரத நாள் கிடையாது. இது ஒரு உற்சவம், ஒரு திருவிழா அப்படின்னு சொல்கிறது. கொடியேற்றி தொடங்கி அந்த உற்சவம் இத்தனை நாள் 10 நாட்கள் நடக்கக்கூடிய உற்சவமாக இது இருக்கும். அப்போ இன்றைக்கு இந்த விசேஷம் சொன்னால் 10 நாளுக்கு முன்னதாகவே ஆரம்பித்து விட்டது. தினந்தோறும் விமர்சையாக இதற்கான வைபவங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றது. இன்றைய நாள் அபிஷேகம், அதன் பிறகு தரிசனம், பிறகு சுவாமி புறப்பாடு, வீதி உலா, எல்லோருக்கும் சென்று அருள்வது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. இதில் ஆணி திருமஞ்சனம் சொன்னால் நடராஜருக்கு அபிஷேகம். ஒரு ஆண்டிற்கு இந்த ஒரு பேர் இந்த வைபவம் 6 முறை நடக்கும். 6 முறை அப்படின்னு சொல்லும்போது நட்சத்திர ரீதியாகவும் திதி ரீதியாகவும் இது இருக்கும். நட்சத்திரம் சொல்லும்போது இன்றைக்கு ஆணி திருமஞ்சனம், இது ஆணி மாதத்தினுடைய உத்திர நாள், இன்றைக்கு உத்திர நட்சத்திரம். இதே போல் மார்கழி மாதத்தினுடைய ஆருத்ரா, திருவாதிரை நட்சத்திரம் அன்றைக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்கிறது. சித்திரை மாதத்தில் திருவோணம், அந்த நாளில் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். திருவோணம்னு சொன்னால் நம்ம பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய சிரவண விரதம், அது பெருமாளுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. ஆனால் சித்திரை மாதத்தில் அந்த திருவோண நட்சத்திரம் அன்றைக்கு நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். அதன் பிறகு சதுர்த்தசி நாள், பொதுவாக மாதந்தோறும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசைக்கு முன்னதாக வரும் இல்லையா, அந்த சதுர்த்தசி மாத சிவராத்திரின்னு சொல்லக்கூடிய விரதம் சிவபெருமானுக்காக நம்ம அனுஷ்டிக்கிறது. இதே போல் 2 சதுர்த்தி வரும், வளர்பிறையிலையும் ஒரு சதுர்த்தி வரும். ஆவணி மாதத்தில், புரட்டாசி மாதத்தில், மாசி மாதத்திலலாம் வரக்கூடிய இந்த சதுர்த்தசி நாள் இது நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாளாக இருக்கும். ஓர் ஆண்டிற்கு 6 முறை நடக்கும்.
இப்போ ஆலயமெல்லாம் வந்து ஆகம முறைப்படி நடக்கும். பழங்கால கோவில்கள், பெரிய கோவில்கள்லாம் இருக்கும். அதுபோல் நிறைய கோவில்களில் விசேஷமாக இது ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஆகம விதிப்படி உற்சவங்கள், அபிஷேகங்கள்லாம் சுவாமிக்கு நடக்கும். அதில் வந்து நித்தியப்படி 6 கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. 4 கால பூஜை நடக்கக்கூடிய கோவில்கள், 2 கால பூஜை நடக்கக்கூடிய கோவில்கள்லாம் இருக்குது. இதில் ஒரு நாளைக்கு 6 முறை சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பூஜை நடக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்ற கணக்கில் வரும். அப்போது ஒரு நாளில் அவர்கள் வந்து 6 முறை சிவபெருமானை பூஜிக்கிறாங்க, அபிஷேகம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதுதான் ஒரு ஆண்டிற்கு 6 முறைன்னு சொல்லி நமக்கு வருகின்றது. அதில் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறது இரவு முடிந்து விடிய போகின்றது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாலை நேரமாக இருக்கும். ஆனி மாதம் சொல்லக்கூடியது மாலை நேரமாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டும் வந்து இன்னமும் விசேஷமாக இருக்கிறது. நம்மளாம் வீட்டில் என்ன பண்ணுவோம், காலையில் எழுந்து சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி பூஜைலாம் பண்ணுவோம். திரும்ப மாலை நேரத்தில் அந்த சந்தியா காலங்களில் இரவு முடிந்து பகல் தொடங்கக்கூடிய சூரிய உதய நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றுவோம். அதுபோல் சூரிய அஸ்தமனம் முடிந்து இரவு தொடங்கக்கூடிய அந்த காலத்தில் வீட்டில் விளக்கேற்றுவோம். 2 டைம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, காலை மாலை. இது போல் சுவாமிக்கு பூஜைக்கு விசேஷம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அதுபோல் தேவர்களுடைய காலை பொழுது, தேவர்களுடைய மாலை பொழுதுன்னு சொல்கிறது மார்கழி மாதமும் ஆனி மாதமும். இந்த 2 காலத்தில் வரக்கூடிய இந்த அபிஷேகம் இன்னமும் விமர்சையாக விசேஷமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அபிஷேகம் இன்றைக்கு நடக்கிறது. இந்த நடராஜ பெருமான் அப்படின்னு சொல்லும்போது பொதுவாக சிவன் சொல்லும்போது அவருடைய அந்த சிரசில் வந்து கங்கை இருக்கும். அதே போல் நடராஜ பெருமான் சொன்னால் கையில் அக்னியும் வச்சிருப்பார். இந்த 2 விஷயம்தான் நமக்கு வந்து ஆதாரமாக இருக்கிறது. இந்த உலகத்திற்கே ஆதாரம்னு சொல்லும்போது நீர் இருக்கணும், அதுபோல் நெருப்பு இருக்கணும். நெருப்பு இல்லாமல் எதுவுமே இங்கே நடக்காது, நீர் இல்லாமல் நடக்காது. இந்த 2 விஷயங்களை அவர் வைத்து கொண்டு இருக்கார் அப்படின்றது அர்த்தம். அதனால் இன்றைய நாளில் நம்ம வந்து அவரை வழிபடணும், அபிஷேகத்தை கண்டு கழிக்கணும், பார்க்கணும். நடராஜ பெருமான் சொல்லும்போது அவர் வந்து ஐந்தொழிலும் புரியக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படி சொல்லுவோம். படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்னு. இது இல்லாமல் வந்து மறைத்தல், அருளல்னு சொல்லக்கூடிய இன்னமும் 2 இருக்கிறது. அதையும் கூட சிவபெருமான் தான் செய்கிறார், நடராஜராக இருந்து செய்கிறார். அப்படிப்பட்ட நடராஜ பெருமானுக்கான விசேஷமான ஆனி திருமஞ்சனம் இந்த நாளில். இந்த நாளில் அந்த அபிஷேகத்தை நம்ம கண்டு கழித்து விட்டோம் அப்படின்னு சொன்னால் அக்னியினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும், அக்னி கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் சம்பந்தமான தோஷங்கள் அனைத்தும், நீர்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும், நீர்க்கோள்கள் நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் தீரும் சொல்லி ஜோதிட ரீதியாகவும் கூட தொடர்புபடுத்தி நம்ம பார்க்கலாம். அப்படியே இன்றைய நாளில் சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நடராஜ பெருமானை வழிபடுவோம், நற்பலன்கள் அனைத்தையும் பெறுவோம்.